Holidays nale le? GT Holidays ta. GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. <laughs> பேசாருங்க அனைத்து ஊடகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் நான் எழுச்சி பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே துவங்கி நேற்று புதுக்கோட்டை மாவட்டம் வரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன் சுமார் பதினஞ்சு லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன் இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு ஆரவாரம் அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது இதுவரை எங்கள் நாங்கள் வந்து இன்னும் அவருடைய ப்ரோக்ராமே முழுசா தெரியல இன்னும் அவருடைய நீ பத்திரிகை தான் வந்திருக்குது அதிகாரப்பூர்வமா எங்களுக்கு இன்னும் கிடைக்கல எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வராங்கன்னு

அதாவது முன்னேற்ற கழக ஆட்சியில் நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியாதை கிடையாது அது மட்டும் இல்ல நேர்மையா அவர்கள் செயல்பட்டா அவர்களுக்கு சஸ்பெண்ட் தான் பரிசா கொடுக்கறாங்க இது உண்மையா வன்மையா கண்டிக்கத்தக்கது ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை சரி செய்ய வேண்டும் அதான் ஒரு அரசுடைய கடமை அதை விட்டு விட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழி ஒரு நல்ல அரசுக்கு அழகல்ல வீடு வீடாக வீடு வீடாக கொடுப்போம் அவர்கள் விருப்பப்படுறது

உள்துறை அமைச்சரை சந்திச்சா தப்பு தமிழ் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு வேற யாரு இல்ல இதுல என்ன தவறு எனக்கு புரியல அது மட்டும் இல்ல நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சார் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார் ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்கள் என்று அவர்களே சொன்னாங்க எல்லா பத்திரிகளையும் வந்திருக்கு அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்கிறாங்க

நாங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டம் ஆமா நிச்சயமா தெளிவுபடுத்திட்டோம் எங்களுடைய சிலதுதான் பேச முடியும் ஊடகத்துல சிலது பேச முடியாது ஒரு கட்சினா சிலது வெளிப்படுத்துதலா சிலது வெளிப்படுத்த முடியாது எல்லாமே வெளிப்படுத்துன்னு சொன்னா நடக்காது. いや அனுமதியால இழுத்து போடலாம். ஐயா அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் ஊர்மேல் மேம்பு பயணம் சார் அது அவர் ஊூர் கட்சியூடைய தலைவரோ அவரோட கட்சியூல போறதுக்கு அவள எடுக்கணும் முடியு. அதுல போய் நான் எப்படி கருத்து சொல்லறேன்? சார் அனுமதி பெறாத அனுமதி பெறாத கட்டிடங்களே கிராம ஊராட்சி நிர்வாகமே சீலைக்கலாம் தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கு. வரைகிட માંગೋದலயே பிரச்சனையா இருக்கு. கிராமத்துல போய் ஒரு உத்தரவு போட்டா எப்படி சார்? அதாவது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமாக தான் இது முடியும் கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்தில் இருந்தால் ஒரு கிராமத்தில் தோட்டம் ஒரு வீடு கட்டுவாங்க அதுல அனுமதி வாங்கன்னு சொல்லுங்க தப்பு இல்லை ஆனா அனுமதி வாங்கலைன்னா நீ உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்லை ஒரு புதிய நடைமுறை கொண்டாந்து மக்களுக்கு முதல் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் பிறகு அதை நடைமுறை கொண்டாடணும் உடனடியாக எடுத்த உடனே சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி நீங்கள் செய்யலாம் உடனே சீல் வைக்கலன்னா அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும் விவசாயிகள்லாம் படித்தவர்கள் இல்லை கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் தோட்டத்தில் இருக்கிறாங்க படித்தவர்கள் இல்லை அதுக்கு முத வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுத்து நீங்கள் தோட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு உரிமையாக இருந்தால் கூட நீங்கள் வீடு கட்டினா இது இது மாதிரிலாம் செய்ய வேணும்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கால நிலவு கொடுத்து அப்புறம் செயல்பட்டால் பரவாயில்ல அதை விட்டு விட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்குது ஒரே அமைதியில் இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளிவிடுது வந்து அதிமுக ஆட்சிக்காலத்திலே திமுக ஆட்சிக்கு வந்து நாங்க நிறுத்தல அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி லேப்டாப் ஏழாயிரத்தி முன்னூறு கோடி கொடுத்திருக்கிறோம் இந்த நாலு வருஷமும் ஏன் கொடுக்கல அனைத்திஞ்சி அண்ணா திராவிட கழக செலவு தொடர்ந்து கொடுத்துடணும் தாலிக்குன்னு தொடர்ந்து கொடுத்துட்ருணும் இல்லையெல்லாம் சொல்ல குறுக்க கொரோனா வந்தது கொரோனா வந்த பிறகு டெண்டர் அறிவிக்க முடியல பயனாளிகளை முழுமையாக தேர்ந்தெடுக்க முடியல அந்த காலகட்டத்தினால அந்த ஒரு ஆண்டு தள்ளிச்சு எல்லா வேலையிலுமே தள்ளி போச்சு எல்லா ஒப்பந்தமே தள்ளி போச்சு என்றைக்கு தாளிக்கு தங்கம்னா அந்த டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும் அதே மாதிரி பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும் அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் நாம உங்களுக்கு எல்லாமே தெரியும் பத்திரிக்கை ஊடக எல்லாமே தெரியும் ஒரு சோதனையான நேரம் அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டும் என்ற திட்டம் அதை வச்சு சாக்கு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க திட்டம் புதுக்கோட்டை ஒரு தான் மாவட்டத்திலே துவக்கி ஆண்டு கால திட்டம் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டோம் அதுக்கு பிறகு வந்து அரசாங்கம் அப்படி கிடப்பில் போட்டாங்க ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் மீனாப்பை கடல்களுக்கு அப்படி இருந்து வெளியேறுகின்ற உபரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாயில் வெட்டதன் மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது இந்த அரசில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களை எல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் கால்பற்றின் காரணமாக கிடப்பிலை போடுகின்றார்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அளிக்கின்ற பொழுது இந்த காவிரி தொண்டார் திட்டம் தொடரும் Holidays Nale, Adinamma GT Holidays tha. GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.